என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியத்தை அறிவிப்பேன். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 3வது வசனம். இந்த வசனம் எரேமியாவுக்கு சொல்லப்பட்டது, நமக்கும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா 33ஆம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எரேமியா இன்னும் காவற்சாலையின் முற்றத்திலே அடைக்கப்பட்டிருக்கையில் கர்த்தருடைய வார்த்தை இரண்டாந்தரம் அவனுக்கு உண்டாகி, அவர், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியங்களை அறிவிப்பேன் என்றார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே நமக்கு நேராய் கடந்து வருகிறது. அவர் சொல்வதெல்லாம் என்னை நோக்கி கூப்பிடு. காவற் கூட்டத்திலே, காவற்சாலையிலே, முற்றத்திலே அடைக்கப்பட்டிருந்த எரேமியாவினுடைய நிலைமைதான் நம்முடைய நிலைமையும். நம்மையும் அறியாமல் பலவிதமான கட்டுகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. நம்மை கட்டி வைத்திருக்கிறார்கள். நாம் செய்கிற அக்கிரமங்களே நம்மை ஒரு கயிறு வலையைப் போல நம்மை கட்டி வைத்திருக்கிறது. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கட்டுகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய வேண்டுமானால் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியங்களை அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் பல சமயங்களிலே அவர் நம்மோடு கூட இறையரசின் ரகசியங்களையும் மர்மங்களையும் பேச அவர் விரும்புகிறார். நித்திய ஜீவனுக்கு அடுத்த காரியங்களை பேச அவர் விரும்புகிறார். அவர் நம்மிடத்தில் பேசுவதற்கு ஏராளமான காரியங்களை வைத்திருக்கிறார். ஆனால் நாம் அவரை பேசவே அனுமதிக்கிறதில்லை. அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய அறிவுக்கு எட்டாத பல காரியங்களை அவர் நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார்.
நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான காரியங்களை அறிவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய சமூகத்தில் நம்மை முற்றிலுமாய் தாழ்த்தி, ஆண்டவரே, என்னிடத்தில் பேசுவதற்கு ஏராளமான காரியங்களை வைத்திருக்கிறீர், நான் உம்மோடு கூட அதிக நேரத்தை காலை வேளையிலே செலவழிக்கும்படி வருகிறேன். அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எரேமியா 33:3 வசனத்திலே நீர் சொன்னது போல இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். அப்பொழுது நீர் மறு உத்தரவு கொடுத்து நாங்கள் அறியாததும் எங்கள் புத்திக்கு எட்டாததுமான காரியங்களை அறிவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே. அன்றைக்கு எரேமியாவின் ஆண்டவருடைய கட்டுகளை அவிழ்த்து அவரை விடுதலையாக்கினது போல இந்த காலை வேளையிலே எங்களுடைய கட்டுகள் அறுக்கப்படட்டும் அப்பா. விட முடியாத கெட்ட பழக்க வழக்கங்களோடு போராடி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுதே நீர் ஒரு நல்ல விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே நீர் ஒரு விடுதலை தார். குடும்பத்தில் அமைதியும் சமாதானத்தையும் தார். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.